சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு குஷியான அறிவிப்பு. எந்தெந்த வங்கியில் மீண்டும் காப்பீடு செய்யலாம் வெளியான லிஸ்ட். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கடன் உதவி திட்டங்கள், மானிய உதவி திட்டங்கள் என பல திட்டங்கள் நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் பருவமழை மற்றும் இயற்கை பேரிடர் காரணமாக பயிர்கள் பாதிக்கப்படும் நிலையில் அதனை காப்பீடு செய்ய அரசு சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் அறிவுறுத்தப்படும். அதன்படி நடப்பாண்டில் விவசாயிகள் மும்முரமாக பயிர் காப்பீடு செய்து வந்தனர். நேற்றே காப்பீடு செய்ய கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் குறுவை நெல் அறுவடை, சம்பா நெல் நடவு பணிகள் தாமதம், வாக்காளர் பட்டியலில் திருத்த பணியால் கிராம நிர்வாக அதிகாரிகளால் உரிய ஆவணங்கள் கொடுக்க முடியாத காரணத்தாலும் காப்பீட்டுக்கான தேதியை நீட்டிக்க கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து காப்பீட்டு தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam வெளியிட்டுள்ள அறிக்கையில், சாகுபடி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் தற்போது விவசாயிகள் சம்பா நெற்பயிரை முழு வீச்சில் சாகுபடி செய்து வருகின்றனர். இதுவரை 26.25 லட்சம் ஏக்கர் பரப்பில் சம்பா நெற்பயிர் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நாள் வரை 6.27 லட்சம் விவசாயிகளால் 15 லட்சம் ஏக்கர் சம்பா நெற்பயிர் காப்பீடு செய்யப்பட்டுள்ளது. இது மொத்த சாகுபடி பரப்பில் 57% ஆகும். இதே நாளில் கடந்த வருடம் 10 லட்சம் ஏக்கர் சம்பா நெற்பயிர் காப்பீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், மதுரை, புதுக்கோட்டை, கரூர், சேலம், திருப்பூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தேனி, ராமநாதபுரம், திருச்சிராப்பள்ளி, அரியலூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், சிவகங்கை, கடலூர், திருவள்ளூர் மற்றும் ஈரோடு ஆகிய 27 மாவட்டங்களில் சம்பா நெற்பயிரை காப்பீடு செய்வதற்கான கடைசி தேதி 2025 நவம்பர் 15ஆம் தேதி என அறிவிக்கை செய்யப்பட்டது. எனினும் பயிரை காப்பீடு செய்யாத விவசாயிகளுக்காக பல மாவட்டங்களில் தொடர் மழையின் காரணமாக குறுவை நெல் அறுவடை மற்றும் சம்பா நெல் நடவு பணிகள் தாமதமானதாலும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஈடுபட்டுள்ளதால் அடங்கல் வழங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டதாலும் சம்பா தாளடி பிசானம் நெற்பயிர் காப்பீட்டுக்கான கடைசி தேதியை நீட்டிக்க வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கைக்கிணங்க விடுபட்ட அனைத்து விவசாயிகளும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தமிழ்நாடு அரசின் கோரிக்கைக்கிணங்க சம்பா தாளடி பிசானம் நெற்பயிர் காப்பீட்டுக்கான கடைசி தேதியை 2025 நவம்பர் 30ஆம் தேதி வரை நீட்டித்து ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் துரித நடவடிக்கையின் பேரில் சம்பா தாளடி நெற்பயிர் செய்யும் விவசாயிகளின் நன்மையை கருதி பயிர் காப்பீடு செய்யும் காலக்கெடுவானது நவம்பர் 30 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே வேளாண்மை துறை அலுவலர்கள் நத்தம் பகுதிகளில் உள்ள விவசாயிகளை அணுகி பயிர் காப்பீடு செய்திடும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் நவம்பர் 30ஆம் தேதிக்குள் பதிவு செய்து பயனடையுமாறு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.